الله أكبر الله أكبر.
بسم الله الرحمن الرحيم. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. அல்லாஹ் தாலா தன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறான், உங்களுடைய ரப்புடைய புகழை கொண்டு அவனை துதிப்பீராக, வஸ்தக்ஃபிருஹு அவனிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வீராக, அல்லாஹ் தாலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த வசனம் இறக்கப்பட்டு 80 நாள் பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார். இப்போ நபியுடைய கடைசி காலத்திலே அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தை இறக்கி வைத்திருக்கிறான். இதற்கு பிறகு 3 ஆயத்துகள் இறங்கியிருக்கிறது. அந்த கடைசி காலத்திலே, ஒரு மனிதனுடைய கடைசி காலத்திலே அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ரு செய்வதும் அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடி மீள்வதும் மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது. வாழ்கிற காலங்களிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய நினைவை விட்டு நீங்கியது கிடையாது. பாவமற்றவர்களாக இருந்தும் கூட சொல்லுவாங்க, வல்லாஹி அன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ, நான் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் தேடுகிறேன், ஒவ்வொரு நாளும் 100 தடவை இஸ்திக்ஃபார் தேடுகிறேன் என்று சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ் தாலா நபியை பார்த்து உங்களுடைய ரப்புடைய புகழை கொண்டு தஸ்பீஹ் செய்யுங்கள், அவனிடத்தில் இஸ்திக்ஃபார் தேடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான்னா, இது இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், இந்த உம்மத்துமார்களுக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், நீங்கள் உங்களுடைய கடைசி காலங்களிலே அதிகமாக அல்லாஹ்வை என்ன செய்யுங்க, தஸ்பீஹ் செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க என்று அல்லாஹ் சொல்றான். சாதாரண காலங்கள்லையும் நம்முடைய நாவு இஸ்திக்ஃபார்லேயே திளைத்திருப்பது இருக்குது. இது அதிகம் அதிகம் பிரயோஜனங்களை தரக்கூடியது. ஒன்றிரண்டு பிரயோஜனங்கள் அல்ல, எண்ணிலடங்காத பிரயோஜனங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தூபா லிமன் வஜத ஃபீ ஸஹீஃபத்திஹி இஸ்திக்ஃபாரன் கசீரன். யாருடைய அந்த ஏட்டிலே நல்லது கெட்டது எழுதப்படக்கூடிய அந்த ஏட்டிலே அதிகமான இஸ்திக்ஃபார் பெற்றுக்கொள்ளப்படுகிறதோ அவருக்கு நற்செய்தி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யார் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்கிறாங்களோ அது அவருடைய அமால் நம்மால் பட்டோலையில் எழுதப்படுகிறது. அப்படி எழுதப்படுகிற போது அதில் யார் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு சுப செய்தின்னு சொன்னாங்க. அப்போ இஸ்திக்ஃபார் செய்கிறது என்பது ஒவ்வொரு நாளும் சாதாரணமாக உட்கார்ந்திருக்கும் போது, எழுந்திருக்கும் போது, நடக்கிற போது, சாதாரண காலங்கள் எல்லா நிலைகள்லையும் நாம் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் என்று என்ன செய்யணும், ஓதிக்கிட்டே இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் லசிமல் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபாரை தனக்குத்தானே யார் அவசியமாக்கி கொள்கிறாரோ, மின் குல்லி ஹம்மின் ஃபர்ஜன், ஒவ்வொரு கவலையிலிருந்தும் அவருக்கு ரிலீஃப் இருக்குது, ஒவ்வொரு கவலையிலிருந்தும் அவருக்கு என்ன செய்யுது, ரிலீஃப் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மின் குல்லி லீக்கின் மஹரஜன், அவர் என்னென்ன நெருக்கடிகளில் இருக்கிறாரோ அந்த நெருக்கடிகளிலெல்லாம் இருந்து வெளியேறுவதற்கான வழி இஸ்திக்ஃபாரில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வரஸகஹு மின் ஹைஃபு லா யஹ்தசிம், அல்லாஹ் தஆலா எண்ணிலடங்காத வகையில் கணக்கில்லாமல் அவருக்கு என்ன செய்கிறான், ரிஸ்க்கு கொடுக்குறான் அப்படின்னு சொன்னான். அந்த இஸ்திக்ஃபார் எவ்வளோ அவசியம் பாருங்க. இன்னைக்கு கவலை இல்லாத மனிதன் இருக்கிறானா, நெருக்கடி இல்லாத மனிதன் இருக்கிறானா, தேவை இல்லாத மனிதன் இருக்கிறானா, எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கு. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, ரெண்டு காரியங்கள் இருக்குது, அது உம்மத்தை முஹம்மதியால மிக உம்மத்தை முஹம்மதியாவுக்கு ஈரேற்றம் தரக்கூடிய ரெண்டு காரியங்கள் இருக்குது. அதில் ஒன்று என்ன செய்துட்டு உயர்த்தப்பட்டுருச்சு, ஒன்று நிலையாக இன்னும் இருந்து கொண்டே இருக்குது, கியாமத்து வரைக்கும் இருக்கும் சொன்னான். கேட்டாங்க ஒரு மனிதர், அப்படி அது என்னதுன்னு கேட்டான். சொன்னாங்க, உயர்த்தப்பட்டது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இருந்து கொண்டு இருப்பது இஸ்திக்ஃபார் அப்படின்னு சொன்னாங்க. கானல்லாஹு முஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம். அப்போ நம்ம வந்து இன்னும் எவ்வளோ பாவங்கள் செய்து கொண்டிருந்தும் அல்லாஹ் இன்னும் நம்மளை அழிக்காமல் இருக்கலாம் அப்படின்னு சொன்னால் இஸ்திக்ஃபார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்தில் அல்லாஹ் சொன்னால், நீங்கள் இவர்களுக்கு மத்தியில் இருக்கிற வரை நாம் என்ன செய்ய மாட்டோம், இவர்களை வேதனை செய்ய மாட்டோம். உமா கானல்லாஹு முஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம் உமா கானல்லாஹு லியுஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்களில் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்கள் இருக்கும் வரைக்கும் நாம் என்ன செய்ய மாட்டோம், அந்த சமுதாயத்தை வேதனை செய்ய மாட்டோம் என்று அல்லாஹ் சொன்னான். குர்ஆன்ல சூரத்து நூஹ்ல ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாய மக்களை பார்த்து சொன்னான். நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னான். இந்த வசனத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இதை ஏன் அவங்க சொன்னாங்க அப்படின்னா, இந்த நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 ஆண்டு காலம் நீண்ட நெடிய நாட்கள் அந்த சமுதாய மக்களிடத்தில் வாழ்ந்தாங்க. அல்லாஹ்வின்பால் அழைப்பு கொடுத்தாங்க. அந்த மக்கள் அந்த நபியை பொய்ப்படுத்திய போது அல்லாஹ் என்ன செய்தான்? தண்டனையாக 40 ஆண்டுகள் அந்த சமுதாய மக்களுக்கு என்ன செய்யல, குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கல. அல்லாஹ் தாலா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல. மலையை நிறுத்திட்டான், மலையை நிறுத்திட்டான். அவங்களுடைய விவசாய நிலங்கள் கால்நடைகள்லாம் அழிந்து போயிடுச்சு அப்படின்னு குர்ஆனுடைய விளக்க உரையில் எழுதுறான். இந்த நிலையில தான் நபியிடத்தில் வந்து சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்தார், கேட்டார், ஊரில் வறட்சி அப்படின்னு சொன்னார், இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இன்னொரு மனிதர் வந்தார், ஏழ்மை அப்படின்னு சொன்னார், இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு சொன்னார். இன்னொரு மனிதர் வந்தார், குழந்தை பாக்கியம் இல்லை, ஆண் குழந்தை இல்லைன்னார், இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு சொன்னார். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி இன்னொரு மனிதர் வந்தார், அவர் சொன்னார், தோட்டந்துறவெல்லாம் காஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னார். தோட்டந்துறவெல்லாம் காஞ்சி போச்சு, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டு இருந்த ஒரு மனிதர் கேட்டார், 4 மனிதர்கள் 4 வகையான கேள்விகள், ஆனால் ஒரே பதில் அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தங்களுடைய சமுதாய மக்களுக்கு சொன்ன அந்த ஆயத்தை ஓதி காமினாங்க. உங்களுடைய ரப்ப நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, இன்னஹு கான கஃபாரா இருசிலி சமா அலைக்கும் மித்ராரா, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வானத்திலிருந்து அல்லாஹ் தொடராக மழை இறக்கி தருவான். ஒயம்திதுக்கும் பி அம்வாலி ஒபனீன, உங்களுக்கு பொருளாதாரத்தை கொண்டும் ஆண் குழந்தைகளை கொண்டும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். ஒயம்திதுக்கும் பி அம்வாலி ஒபனீன வயஜால்லக்கும் ஜன்னாத்தி வயஜால்லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு தோட்டந்துறவுகளை வாய்க்கால் வரப்புகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், ஏற்பாடு செய்து தருவான் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போ நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகம் என்ன செய்யணும், சும்மா வேறு என்னென்ன வார்த்தைகள் எல்லாமோ பேசிகிட்டு இருக்கிறத விட நாவில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம் தெளிவாக தமிழில் உள்ள அந்த அஸ்தக்பிருல்லாஹ் அலிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லாமல் அரபியில் இருக்கக்கூடிய அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. வழக்கமாக்கி கொண்டால் இவ்வளோ பெரிய நன்மைகள், எல்லா வகையான நெருக்கடிகள், இன்னும் பலதரப்பட்ட சிறப்புகளை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசியாக ஒரு விஷயம், இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல், 4 இமாம்களில் ஒரு இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவங்க ஒரு பயணத்தில் போயிட்டு இருந்தாங்க. இரவு நேரம் ஆயிடுச்சு, ஒரு ஊரில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. சரி, தங்குறதா இருந்தால் எங்கே போவாங்க? பள்ளிவாசலுக்கு தானே போவாங்க.
இப்போ பள்ளியாசலில் எந்த பள்ளியும் தங்க விடுறதில்லை. ஆனால் அந்த காலத்தில் அவங்க பள்ளிக்கு போனாங்க, அவங்கள யாருக்குமே தெரியாது. இந்த காலத்தில் தெரியாதாலே கிடையாது. எவ்வளோ பெரிய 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 நாடுகளில், தூரம் தூரமான நாடுகளில் இருந்தாலும் இன்றைக்கி ஃபோட்டோக்கள், வீடியோக்கள், இணையதளங்கள் பரவி போயிடுச்சுங்கிறனால எல்லாருமே எல்லாருக்குமே அறிமுகம். அன்றைக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த இமாம் அவங்க பள்ளியில் தங்கிறதுக்காக வேண்டி இருக்கும்போது அங்கே பள்ளியில் வேலையாட்களாக இருக்கக்கூடியவர் விரட்டி விட்டார், வெளியே போங்கன்ட்டான். சரி வெளியே போங்கன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் வந்து உட்காந்துருந்தாங்க. பள்ளியாசல் வாசலில், இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, இங்கேருந்து வெளியே போங்க அப்படின்னு வெளியே பார்த்துட்டான். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பள்ளியாசல் விட்டு வெளியே வந்தான். நடக்கிறத எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு பேக்கரி கடைக்காரர் அல்லது ரொட்டி கடைக்காரர், அவர் பார்த்துட்டு இருக்கிறார். நடக்கிறத பூரா பார்த்துட்டு இருந்துட்டு அவங்கள்ட்ட கேட்டாங்க, இன்றைக்கி நீங்கள் எங்கள் வீட்டில் தங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரொட்டி கடைக்காரர் இருக்கிறாரு, நீங்கள் எங்கள் வீட்டில் தங்கிக்கங்க. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு கூட்டு போயிட்டாங்க. வீட்டில் கூட்டு போய் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவருடைய அந்த பேக்கரி கடைக்காரருடைய வீட்டில் இருக்கிறான். வீட்டில் இருக்கிற போது அந்த பேக்கரி கடைக்காரர் அந்த பேக்கரி சம்பந்தமான அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை பார்க்குறாரு. இந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போதே அவருடைய நாவில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம்னு சொல்லிக்கிட்டே வேலை செய்கிறார். அது நாவை பழக்கிட்டா அது தானாக வந்துடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுடைய நாவு இருக்குதே அல்லாஹுவை நினைவு கூறிக்கொண்டே இருக்கட்டும், அதிலேயே உங்களுடைய நாவுகள் திளைக்கட்டும், ஈரமாகட்டும் சொல்லுவாங்க. இவர் பார்த்தா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறார், வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறார், நாவில் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு? இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கூப்பிட்டு கேட்டாங்க அந்த மனிதரை, நீங்கள் இப்படி இஸ்திக்ஃபார் அதிகமாக ஓதிட்டே இருக்கிறீங்க, வேலைக்கு இடையில ஓதிக்கிட்டே நாவில் வந்துக்கிட்டே இருக்கு, இதனுடைய பிரயோஜனத்தை நீங்கள் அடைஞ்சிருக்கீங்களா, இதனால் உங்களுக்கு கிடைச்ச பலன் என்னன்னு கேட்டார். அவர் சொன்னார், நான் என்ன துவா செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நான் கேட்டேன்னா அல்லாஹ் தந்துடுவான் எனக்கு, நான் கேட்டேன்னா அல்லாஹ் எனக்கு கொடுத்துருவான், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அது அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் ஒரு துவா நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், அது மட்டும் எனக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது. அது அப்படின்னு துவா கேட்டீங்கன்னா, ஒரு நாள் அஹ்மது இப்னு ஹம்பலை நான் பார்க்கணும்னு என்னுடைய உள்ளம் சொல்லிக்கிட்டே இருக்கு, நான் அதை அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன், அந்த வாக்கியம் மட்டும் என்ன செய்யலை, கிடைக்கல அப்படின்னு சொன்னார். அவன் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நான் தான் அஹ்மது இப்னு ஹம்பல், ஆனால் அல்லாஹ் தாலா அவங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வது மட்டும் இல்லை, என்னை உங்கள் வீட்டில் இழுத்து கொண்டு வந்து விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ நாம் அதிகமான இஸ்திக்ஃபார்களை செய்யும்போது நம்முடைய நெருக்கடிகள், நமக்கு ஏற்பட்டக்கூடிய கவலைகள், இதெல்லாம் நீங்கள் அல்லாஹ் தஆலா எண்ணிலடங்காத வகையில் நமக்கு என்ன செய்வான், ரிஸ்கில் தருவான். நம்முடைய துஆக்களை அல்லாஹ் என்ன செய்வான், அங்கீகரிப்பான். வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானா. அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகம் அவனை இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய மக்களாக, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் என்று சொல்லி அவனிடத்திலே அந்த பாவமீழ்ச்சி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நம்மளை நோக்கி ரமலான் வந்து கொண்டிருக்கிறது. பரிசுத்தமான மாதம், பரிசுத்தமானவர்களாக அந்த ரமலானுக்குள்ளே நுழையக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி, லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.
أما ناد بك الموت، أما أسمعك الصوت، أما تخشى من الفوت فتحتاط وتهتم. فكم تسدر في السهو وتختال من الزهو وتنصب إلى اللهو كأن الموت ما.